ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
என் அன்பு குழந்தையே, உனக்காக ஆறுதல் சொல்வதற்காக நான் வந்திருக்கிறேன்.
என் அன்பு குழந்தையே.
உனக்கு தேவையான ஆறுதல் வார்த்தைகள் என்னிடமிருந்து உனக்கு வந்து கொண்டே இருக்கும். அப்படி வந்து கொண்டிருக்கும் போது எனக்கு இவர்களோ அவர்களோ ஆறுதலாக இல்லை என்று ஏன் நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? அவ்வப்போதில் உன் மனதில் தோன்றும் குழப்பங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நல்ல ஆறுதலை தந்து கொண்டுதானே இருக்கின்றேன். உன் குழப்பம் தீரும் அளவுக்கு நல்ல பதிலை நான் தந்து கொண்டுதானே இருக்கின்றேன். ஏன் அது உனக்கு தெரியவில்லையா? அப்படி இருந்தும் நீ எதையோ நினைத்து கவலைப்படுவது ஏன்? சில காலங்கள் இப்படி இருக்கும். பிறகு அவர்கள் மாறி உன்னிடம் நல்ல விதமாகவே பேசுவார்கள். உன்னுடைய கவனம் முழுவதும் உன் கடமையில் வைத்தால் போதும். மற்றவர்களை நீ என்னிடம் பிரார்த்தித்தபடி நான் சரியாக்கி உன்னிடம் ஒப்படைக்கின்றேன். உன் மனதளவில் ஏற்படும் முன்னேற்றம் அப்படியே மேற்கொண்டு தொடர்ந்து கொண்டே இருக்கட்டும். மற்றவையெல்லாம் நல்லபடியாகவே நடக்கட்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொருத்தருமே உனக்காக அனுப்பப்பட்டவர்கள். அவர்கள் உன் வாழ்வில் வர காரணம் நீ செய்த பூர்வ ஜென்ம கர்ம வினைகளாகும். நீ யாரை பார்த்தாலும் அது உனக்கும் அவர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு இருக்கிறது என்று அர்த்தம். பூர்வ ஜென்ம பந்தம் இருந்தால் மட்டுமே, பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் இருந்தால் மட்டுமே நீ ஒருவரை சந்திக்க முடியும். குடும்பத்தில் நிம்மதி இல்லை, ஒரே பிரச்சனை என்று அழுது கொண்டே இருந்தாய் அல்லவா? ஒரு பிரச்சனை முடிந்தால் ஒரு பிரச்சனை திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கிறது. எப்போதும் வாக்குவாதமாகவே என் குடும்பம் இருக்கிறது. என்னை என் குடும்பத்தினரே புரிந்து கொள்ளவில்லை என்றெல்லாம் நீ புலம்புவதை நான் பார்த்திருக்கின்றேன். அது எல்லாவற்றிற்கும் காரணம் உன்னுடைய கர்மா. உன் குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் எல்லாவற்றையுமே தீர்ப்பதற்கு உன் கர்ம வினையை நீ குறைக்க வேண்டும். விரைவில் உன் குடும்பத்தில் நல்லது நடக்க நீ கர்ம வினையை குறைக்க வேண்டும். அதற்கெல்லாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்காதே. நானோ உனக்கு பல முறை சொல்லியிருக்கின்றேன். உன் சகோதரனுக்கு நல்லது நடக்கும், கவலையப்படாதே. உன் தாயின் உடல்நலம் சரியாகும், பயப்படாதே. உன் சகோதரியின் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பம் வரும். மனக்குழப்பத்தை ஏற்படுத்திக் கொள்ளாதே. நீயும் மகிழ்ச்சியாகவே வாழ்வாய், சந்தோஷமாகவே வாழ்வாய். வாரிசு இல்லாத உன் குடும்பத்தில் மழலை சத்தம் அடுத்த 10 மாதத்தில் கேட்கும். பட்ட துன்பங்கள் முடிவுக்கு வரும். தேவையின்றி கவலைப்படுவதை உடனே நிறுத்து. நல்லது நடக்க வேண்டுமென்று எனக்கு முன்னால் வந்து ஒரு தீபம் ஏற்று.
உன் வாழ்வில் பல நல்லதுகளை நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன்னுடைய குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். உன் பிரச்சனை முடிந்துவிடும். உன்னுடைய உள்ளத்தில் இல்லத்தில் இருக்கின்ற வாக்குவாதம் எல்லாமே தீர்ந்துவிடும். உன் குடும்பத்தினரை யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? அதுவும் சரியாகும். உன்னுடைய சிக்கல்கள் எல்லாமே தீர்ந்துவிடும். கவலையின்றி நிம்மதியாக இரு. என்னுடைய நாமத்தை நீ ஜபித்துக் கொண்டே இரு. எனக்காக ஒரே ஒரு தீபம் ஏற்று, எல்லாம் சரியாகும்.